தமிழ் தொழில் முனைவோர்களை உலக தமிழர்களோடு இணைக்கக்கூடிய அரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது எங்களுடைய பெருமன்றம்.
உங்கள் தொழிலை வந்து பெருசாக பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தால் இந்த அமைப்புக்கு நீங்கள் தாராளமாக வந்து சேரலாம்.
கடந்த ஒரு 5 மாநாடுகளாக நான் வந்து பயணிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 10 சென்டர் அளவுக்கு விரிவடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த CTACIS அமைப்பு எனக்கு கொடுத்தது.
தொழில் முனைய வேண்டும் என்று விரும்பினா முதல்ல உங்களுக்கு நெட்வொர்க்கிங் வேணும். உங்களுக்கு நிறைய பேர்த்த தெரிஞ்சிருக்கணும்.
உங்கள் வணிகம் வந்து ஐடி துறையில் ஸ்டார்ட் அப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏஐ ரிலேட்டடான ப்ராஜெக்டாக எதாக இருந்தாலும் அதை அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகணும், ஒரு பெரிய லெவலில் முன்னேறணும் அப்படின்னா இந்த அமைப்பில் வந்து நீங்கள் உறுப்பினராகவும் இணையலாம்.
வார வாரம் சந்திக்கிறோம். எங்களுடைய தொழில் அனுபவங்களை பற்றி பகிர்ந்துக்கிறோம். ரெஃபரன்ஸ் பிஸ்னஸ் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட எங்கள் அணிகளில் மட்டும் கிட்டத்தட்ட 12-13 கோடி ரூபாய்க்கு வணிகம் நடந்திருக்கு.
இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை தொழில் வந்து விரிவுபடுத்துவதற்கும் மிகப்பெரிய அளவில் தொழில் செய்யும் தொழில் அதிபர்களை மீட் பண்ணுறதற்கான ஒரு வாய்ப்பாகவும் உங்களுக்கு இருக்கும்.
40 தமிழ் தொழில் முனைவோர்கள் இணைந்து ஓராண்டிலே 200 கோடிக்கும் அதிகமான வணிகத்தை செய்து உள்ளோம்.
இந்த ஒருங்கிணைந்த அமர்வில் 400க்கும் மேற்பட்ட தொழிலதிபர்கள்
உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வழிகாட்டியாக அமையும். புதியதாக தொழில் தொடங்க விரும்புபவர்களும் ஏற்கனவே தொழில் செய்பவர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்கள் தொழிலை மேம்படுத்துவது நல்லது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
வரும் 14ஆம் தேதி அன்று 400க்கும் மேற்பட்ட தமிழ் தொழில் முனைவோர்கள் பரிந்துரை செய்து தங்களுடைய வணிகத்தை பரிமாறிக்கொள்ள உள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நீங்களும் பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த பிசினஸ் நெட்வொர்க்கிங் மீட் காலையில 9 மணிக்கு வடபழனியில இருக்கிற Hotel Aadithyaல நடக்க இருக்கு. அப்புறம் எதுக்காக வெயிட்டிங்? கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஸ்லாட்டை புக் பண்ணுங்க.